பொதுத்தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற ஜெகத்குரு பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் பிரார்த்தனை. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் ஒன்றாம் தேதியும், பதினொன்றாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் நான்காம் தேதியும் தொடங்கி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாணவ மாணவிகள் அச்சமின்றி தேர்வினை எழுதவும், ஞாபக மறதியை நீக்கவும், பொதுத் தேர்வினை எழுதும் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வியில் மேம்படவும், ஆண்டு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறவும் ஸ்ரீ சரஸ்வதி ஹோமம், ஸ்ரீ வித்யா ஹோமங்கள் ஆலயங்களில் நடைபெறும். அந்த வகையில் சென்னை அம்பத்தூர் புவனேஸ்வரி ஆலயத்தின் பீடாதிபதி ஜகத்குரு பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் பொதுத்தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெறவும், நினைவாற்றல் அதிகரிக்கவும், நாட்டின் அதிகா நாட்டின் எதிர்கால சக்திகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்ற நோக்கில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே தியான பீடத்தில் அமர்ந்தபடி ஒரு லட்சம் நாமவாளிகள் பிரார்த்தனைகள் செய்து வழிபாடு நடத்தினார்.
चित्तस्मरतूणापशङ्किता कूटकुल्पा कूर्मविष्णु जयिष्णु प्रवरान्विता नगतीति सञ्जन्न नभञ्जन तवो गुणा पदध्वज प्रभाचार परारुग सरोरुगा सिज्ञानमणिमण्डीर मण्डित श्रीपदाम्बुजा मराळी मन्दगमना महालावण्यसेवती सर्वारुणानवध्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकामेश्वराङ्गस्था शिवा।